ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் MGK. நண்பர்களே, இன்றைக்கி நாம் என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னோம்னா, ஒரு பரிகார பதிவு. ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு பரிகார பதிவை தொட்டு. அதனால் இன்றைக்கி நம்ம பார்க்குற பரிகாரம் எதுக்கு பார்க்கலாம் அப்படின்னா, ருண ரோக சத்ரு இந்த ஸ்தானங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இது ஆறாம் அதிபதி, அதாவது ஆறாம் அதிபதி ஆறாம் வீடு தான் வந்து இந்த ருணரோக சத்ரு ஸ்தானம். லக்னத்திலிருந்து எண்ணி வர்றீங்க, அதில் ஆறாம் வீடுன்னு இருக்கும். இதுதான் இந்த இதை சொல்கிறது. அப்படின்னா முதல்ல நம்ம பேசிக்காக என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ருணம் ரோகம் சத்ரு அப்படிங்கிறது காமனாக ஜோதிடத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். பப்ளிக்குக்காக நம்ம மறுபடியும் அதை சொல்ல வேண்டியது இருக்குது. ருணம்னா கடன், ரோகம்னா நோய், சத்ருனா எதிரி. அப்போ கடன், நோய், எதிரி, இது ஒரு மனுஷனுக்கு ரொம்ப டிஸ்டர்பிங் பாயிண்ட்டு. இது எது இருந்தாலுமே ஒரு நிம்மதி இருக்காது. அப்போ இந்த இடத்துல ஆனால் இது இல்லாமல் வாழ்க்கை யாருக்கும் இருக்காது இல்லைங்களா? கடன் இல்லாத வாழ்க்கையை யோசித்து பார்க்கணுங்க. நோயே வராமல் இருக்க முடியுமா? இருக்காது. அப்புறம் எதிரியே இல்லாமல் இருப்பாங்களா? இருக்க முடியாது. எதிரியே இல்லைன்னா அது ஒரு வாழ்க்கையே இல்லை. நம்ம ஒரு சின்ன விஷயம் பண்ணுறோம்னா அதுக்கு ஒரு எதிர்வினை இருக்க தான் செய்யும். அப்போ தான் அந்த எதிர்வினை தான் எதிரி. நான் இன்றைக்கி இந்த இடத்துல என்னோடய இன்ட்ரெஸ்ட் ஒன்று பதிவு பண்ணேன்னா இதுக்கு ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸோ இல்லை என்னுடைய இதுக்கு ஆப்போசிட்டோ வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அப்போ எதிரிகள் இருப்பாங்க. நோய் நம்ம இன்றைக்கி இருக்கிற இன்றைக்கி இல்லை நாளைக்கு வருமா வராதாங்கிறது தெரியாது நமக்கு. கடன் வந்து நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு அவ்வப்போது சிறிய கடனோ பெரிய கடனோ அது அவரவர்களுடைய தேவை விருப்பத்துக்கேற்ப மாறுபடும். சரி, இந்த ஸ்தானங்களில் இந்த மாதிரி பிரச்சனைகளோடு தான் நம்ம எல்லாரும் வாழ்ந்துட்டுருக்கோம். அப்போ இப்படி இருக்கிற சூழ்நிலையில் இதுக்கு என்ன பரிகாரம்? நம்ம எப்பவுமே சொல்கிறது வந்து ஒரு எளிமையான பரிகாரமாக தான் சொல்லுவோம். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பண்ணி பாருங்கள். இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியில் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். இப்போ இதுக்கு ஜென்ரலாக வந்து பார்த்தோம்னா, இதை நான் ஸ்டடி பண்ணி பார்த்துருக்கும்போது இதுக்கு எப்படி தோணுதுன்னா, இந்த பாவங்கள் இந்த ஆறாம் பாவத்தை கண்ட்ரோல் பண்ணுறது யாருன்னு பார்த்தோம்னா சனியும் செவ்வாயும் தான் இதுக்கு ஆதிக்கம் ஆறாம் பாவத்துக்கு. அப்போ இவங்க ரெண்டு பேரும் வந்து நேச்சுரலி பகை கிரகங்கள். சனியும் செவ்வாயும் பயங்கர பகைன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ இவங்களை சமாதானப்படுத்துறது யார் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம சனியும் செவ்வாயும் நியூட்ரல் பண்ணக்கூடிய கிரக வலிமை யாருக்குன்னு பார்த்தா குருவுக்கு தான் இருக்கும். அப்போ அந்த குருவை நம்ம எடுத்துக்கலாம்.
இந்த குருவானவர் வந்து உங்களுக்கு நீங்கள் விரும்பக்கூடிய, நீங்கள் மானசீகமாக நேசிக்கக்கூடிய குருவை எடுத்துக்கோங்க. அவங்கக்கிட்ட போய் அவங்க கால்களை நீரினால் சுத்தப்படுத்தி மஞ்சள் தடவி குங்குமம் செய்து வழிபடுங்கள். இது ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும். உங்களுக்கு மறுபடியும் கொஞ்சம் நோய் கடலாம் அதிகமாக இருக்குது, அந்த மாதிரி தன்மையாக இருந்ததுன்னா நீங்கள் குருவின் காலில் நல்லெண்ணெய் தடவி நீங்கள் வழிபடலாம். குருவோட ஆசீர்வாதம் இவ்வாறு செய்யும்போது உங்களுக்கு மகத்தானதாக அமைந்து இந்த ருணரோக சத்து விஷயங்களை கட்டுப்படுத்தும். இதுதான் இந்த காலத்தில் நம்ம எல்லாமே முன்னாடி பார்த்தோம்னா குரு பூர்ணிமா, குரு பூஜையெல்லாம் நடத்துவாங்க. அதெல்லாம் இதிலிருந்து வந்த தத்துவங்கள் தான். இதெல்லாம் காலப்போக்கில் அதெல்லாம் என்ன மடத்தணும் அப்படின்னு சொல்லி மறைக்கப்பட்ட உண்மைகள். இது பண்ணுங்க. இந்த ஆறாம் பாவம் எல்லாத்துக்குள்ளேயும் வேலை செஞ்சுட்டு தான் இருக்கும். வருட வருடம் உங்களுடைய குரு யாரோ அவங்களை தேடி சென்று நீங்கள் இந்த குரு பாத பூஜையை செய்து வாருங்கள். உங்கள் வாழ்க்கையிலும் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் MGK.